விநாயகனே ஞாலத்தின் மூல முதல்லாவான். விநாயகனே வேண்டுவதை ஈவான். விநாயகனே எண்ணத்தில் வாக்கில் செயலினிலே முன்னிற்பான். திண்ணமாய் அவன்தான் துணை.
Oh My Netherlands சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நெதர்லாண்ட்ஸில் Den Helder அப்படிங்கிற ஒரு ஊரில் நடந்த ஸ்ரீ வரதராஜ விநாயகர் கோவில் கோவிலோட தேர் திருவிழாவுக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். எங்களோட வந்து நீங்களும் அந்த தேர் திருவிழாவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஓங்காரமே அது கணநாதமே.
நம்ம ஊரில் இருக்கிற மாதிரியே பெரிய கோபுரம் வச்சு இருக்கிற கோவில்கள் அப்படின்ட்டு நீங்கள் நெதர்லாண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா அது ஸ்ரீ வரதராஜ விநாயகர் கோவில் தான். Den Helder அப்படிங்கிற ஊரில் வந்து இருக்குது இந்த கோவில். வருஷ வருஷம் ஜூலை மாதம் மொத முதல் வாரத்தில் வந்து இந்த கோவில் திருவிழா வந்து நடக்கும். கிட்டத்தட்ட பத்து நாள் திருவிழா வந்து தே இதிலேருந்து கொடியேற்றத்துலேருந்து தேர் திருவிழா வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து நாள் இந்த கோவில் திருவிழா வந்து நடக்கும். தேர் திருவிழா தான் வந்து கடைசி நாள் நடக்கும். நாங்கள் அன்றைக்கி தான் வந்து இங்கே போயிருந்தோம்.
ஐங்கரத்தான் தருவான் அனுக்கிரகமே. ஒரு ஆபத்தில் காக்கும் அவன் அபயக்கரமே.
நாங்கள் இருக்க சிட்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் வந்து ட்ராவல் பண்ணி காரில் ட்ராவல் பண்ணி நாங்கள் இங்கே போனோம். ஏர்லியாகவே கிளம்புனனால பிரேக்ஃபாஸ்ட்லாம் சாப்பிட முடியல. ஸோ அதனால் அங்கே வந்து நிறைய ஃபுட் ஸ்டால்ஸ் போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட பத்து டூலேருந்து ஒரு பதினஞ்சு ஃபுட் ஸ்டால் வந்து போட்டிருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மெயின் ஹைலைட்டாக மார்னிங்கில் வந்து பருப்பு வடை, அப்புறம் உளுந்த வடை, மசாலா டீ வச்சுருந்தாங்க. அப்புறம் லொம்பியாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஸ்ப்ரிங் ரோல் அதெல்லாம் வச்சுருந்தாங்க. Dosa, chutney and north Indian சைடில் பார்த்தீங்கன்னா பானிபூரி, சமோசா, சாட்டு, அந்த சாட் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் சுட சுட ஜிலேபி போட்டிருந்தாங்க. அதுவும் நான் வரும்போது இந்த வீடியோவில் பார்ப்பீங்க நீங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சு. மார்னிங் ஃபஸ்ட்டு ஒரு வந்தோடனே அது ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அதுக்கப்புறமா திரும்ப நாங்கள் வந்து தேர் திருவிழா பார்க்குறதுக்கு வந்து கண்டினியூ பண்ணோம்.
கோவிலை சுற்றி அங்க பிரதட்சணம், பால்குடம், பூச்சட்டி, அப்புறம் காவடி ஆட்டம், அப்புறம் ரெண்டு பசங்க வந்து நாதஸ்வரம் வாங்கி வாசிச்சுட்டு வந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. அந்த என்விரான்மெண்ட்டே அப்படியே ரொம்ப பக்திமயமாக இருந்தது.
வினைகளை இரு செவிகள்
அதே மாதிரி இங்கே பால் குடம் எடுக்கும்போது நான் கவனிச்சிட்டு வந்தேன், இந்த மாதிரி சாமியை பார்த்துக்கிட்டே வந்து எல்லாம் ரிவர்ஸில் நடந்து வந்தாங்க. இது வந்து எனக்கு ரொம்ப புதுசாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இதே மாதிரி நான் இதுக்கு முன்னால் உத்ரெக்ட்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு கோயில், சைஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஊரில் இருக்குது. அந்த கோயில் திருவிழா கூட நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அங்கேயும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி வந்து எல்லாம் பின்பக்கமாக திரும்பி சாமியை பார்த்துக்கிட்டே வந்து நடந்து வந்தாங்க. இது வந்து நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை. எனக்கு அது ரொம்ப புதுமையாக இருந்துச்சு அதை பார்க்குறதுக்கு.
திருநாமம் வினை தீர்க்குமே, ஓங்காரமே அது கணநாதமே. நாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே, விநாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே, ஓங்காரமே அது கணநாதமே.
ஆவணி வந்தது புண்ணிய சதுர்த்தி நாளும் பிறந்ததம்மா. அதிகாலை முதலே மனையில் மங்கள மேளம் ஒலிக்குதம்மா. கஜமுகனின் வரவை காண குடும்பம் வாசலில் கூடுதம்மா. மாக்கோலம் இட்டொரு மனை மேல் வந்தான் ஆரத்தியாகுதம்மா.
கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம். கணபதி ராஜா வந்தாராம் மனையில் இன்றே பொன்னாளாம்.
ஓம் அர்க்க விநாயகா துர்கா விநாயகா பீமச்சண்ட விநாயகா, தேகரி விநாயகா, உத்தண்ட விநாயகா, பாசபாணி விநாயகா, கர்ப்ப விநாயகா, சித்தி விநாயகா, லம்போதர விநாயகா, கூடதந்த விநாயகா, சால கடங்கட விநாயகா, கூஷ்மாண்ட விநாயகா.
தேர் கிளம்புன உடனே அதை சுற்றி வரத்துக்கு டைம் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்குள்ளேயும் மோர் பந்தல் அப்புறம் ஷாப்பிங் எல்லாமே வந்து அந்த டைமில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண ஆரம்பித்தோம். இதுக்கிடையில் நம்ம Netherlands தமிழன் கணேசன் அவ மீட் பண்ணோம். மீட் பண்ணி அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசி டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க சேனலுக்கு ஒரு சின்ன இன்டர்வியூ கொடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப நம்ம சாப்பாட்டு ஏரியாவுக்கு வந்தாச்சு.
பண்ணி தரோம், கேட்டுக்கலாம் கேட்டுக்கலாம்.
வந்துட்டு நீங்களே பார்க்குறீங்க, கொத்து பரோட்டா வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்படியே நம்ம ஊர் ஸ்டைலில் நல்லா தட்டி தட்டி சூப்பராக இருந்தது. அப்புறம் நார்த் இண்டியன் ஸ்டாலில் வந்துட்டு சுட சுட ஜிலேபி போட்டிருந்தாங்க. அப்புறம் சமோசா, சென்னா அந்த மாதிரி சாட் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நீங்களே பார்க்குறீங்க, மார்னிங் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் கூட்டம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அங்கே நொங்க வேறு பார்த்துட்டேன். பார்த்தோன்னே ஆசை ரொம்ப அதிகமாகிடுச்சு சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு. அஞ்சு யூரோ இருந்தது, பட் இருந்தாலும் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி ஒன்று சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது.
ஓம் வக்ரதுண்ட விநாயகா, ஏகதந்த விநாயகா, திரிமுக விநாயகா, பஞ்சாஸ்ய விநாயகா, ஹேரம்ப விநாயகா, வரத விநாயகா, மோதக விநாயகா, அபயத விநாயகா.
ஃபைனலி எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணிவிட்டு ஷாப்பிங்கும் முடிச்சுட்டு வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கிட்டு எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு திரும்ப தேர் திரும்ப ரிட்டர்ன் வரும்போது கரெக்டாக நாங்கள் சாமியை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம் நாங்கள். அந்த டே வந்து ரொம்ப நல்லா சந்தோஷமாக எங்களுக்கு இருந்தது. உண்மையிலே ஊருக்கு போயிட்டு ஒரு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண ஃபீலிங் வந்து இருந்துச்சு. ரொம்ப மனநிறைவாக இருந்தது.
கணபதி, சகஜேச கணபதி, ஏகதந்த கணபதி, லம்போதர கணபதி, தூம்ரவர்ண கணபதி, க்ஷிப்ர பிரசாதன கணபதி, தெற்கு திசை நோக்கி அருளும் விநாயகா, உனக்கு அர்ச்சனை முடித்து அபிஷேகம்.
எங்களோட சேர்ந்து நீங்களும் இந்த கோவில் திருவிழாவை பார்த்து சந்தோஷப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங் அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப்.